ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் அஜய்கிட்ட ராகினி எப்படியோ வந்து நீ வந்து வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் நான் உன் கூட சேர்ந்து வாழுவேன், இந்த வேலையவாவது நீ ஒழுங்காக செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இருந்துமே இங்கே அஜயால் கண்டுபிடிக்கவே முடியலை. ஆனால் நிறைய இடத்துல தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியலை. இறுதி கட்டத்தில் இங்கே வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக இங்கே விஜயோட இங்கே ப பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுறாரு. காவேரிக்கு கரெக்டாக பர்த்டே ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணுற டைமில் இங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்த இங்கே விஜய் வந்து காவேரிக்கிட்ட எப்படியாவது தன்னோட காதலை சொல்லிடலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து இருக்கிற நேரத்தில் இங்கே வெண்ணிலாவும் வந்து நின்றுடுறாங்க. இதை பார்க்குற எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே காவேரி குடும்பத்தில் எல்லோரும் இந்த பொண்ணு யார் யாருன்னு கேட்க எங்கள் தாத்தா எவ்வளவோ மறைக்கவுமே ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அந்த ராகினி வந்து இது யார் உங்களுக்கு தெரியணுமா, இது வந்து உங்கள் மாப்பிள்ளை வந்து முன்னாடி வந்து ஒரு பொண்ணை உயிருக்குயிராக லவ் பண்ணாராம், அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு இப்போ உடம்பு சரியில்லாததுனால வழியில் இங்கே அஜய் பார்த்ததுனால வேறு எங்கே கூட்டிகிட்டு போகன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அவ்வளவுதான், இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் அந்த பொண்ணாவே போயிடும், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையே இல்லை. இதனால் காவேரிக்கு ஏதாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்களா? உங்கள் பொண்ணு வாழ்க்கை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லை உங்கள் மருமையை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரியோட அம்மா, என் மருமையை மேலே எனக்கு முழுசாவே நம்பிக்கை இருக்குது, பாவம் அந்த பொண்ணு முடியாத பொண்ணாக வேற தெரியுது, இருந்துட்டு போகுது, எங்களுக்கு அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினி உடனே காவேரிட்ட போய் என்னடி உன் வாழ்க்கை போயிருன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் வந்து யார் பக்கம் பேசனே தெரியாமல் இங்கே விஜய் டக்குன்னு இங்கே பாரு ராகினி, தேவையில்லாமல் பேசாத, இப்போ வெண்ணிலா வந்ததுக்கும் காவேரியோட வாழ்க்கை போகிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அவள் என்னோட முன்னாள் காதலி தான், அவள் இருக்கிற வரை இங்கே இருந்துட்டு போகட்டும், அவளுக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் அவளுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சு நாங்கள் அனுப்பிடுவோம், அதுக்கு முன்னாடி இப்படி தேவையில்லாமல் இப்படி அவகிட்டையோ இல்லை காவேரிக்கிட்டேயோ ஏற்றி விட்டு எங்கள் வாழ்க்கையில் ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணணும்னு மட்டும் நினைக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. இங்கே பர்த்டே ஃபங்க்ஷன் நினச்ச மாதிரி நடக்காமல் போனாலும் இங்கே வீட்டுக்கு வர காவேரி எப்போவும் இருக்கிறத விட ரொம்பவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே ராகினி போய் வெண்ணிலா கிட்ட நீ வந்து இந்த மாதிரி விஜய் கிட்ட எப்போதும் போல் க்ளோஸாக இருக்கணுமா, இதுதான் விஜய், நீ வந்து எப்போவுமே வந்து விஜயை விடாமல் பார்த்துக்க, இங்கே காவேரி வந்து கொஞ்ச நாளில் போயிடுவான், அவளை பற்றி நீ பெருசாக நினைக்காத, அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம எந்த முயற்சியுமே எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது, இப்போ கூட உன்னைய தான் வந்து விஜய்க்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே ஏற்றி விட்றாங்க. இதை பார்த்துட்டு வெண்ணிலாவும் ஓ அப்படி தான் போல், அப்போ கண்டிப்பாக விஜய் நம்ம பக்கம் வந்துடுவார், நம்ம எடுக்கிற முயற்சியை கைவிட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பின்னாடியே தெரிய இங்கே விஜய் என்னமோ காவேரி பின்னாடியே தான் ஓடிட்டுருக்காரு. இங்கே காவேரி எவ்வளவோ தள்ளி தள்ளி போனாலும் விஜய் விடாமல் காவேரி பின்னாடியே தான் போய்கிட்டு இருக்காரு.
காவேரி வெண்ணிலாவுக்கு எவ்வளோ தான் ஹெல்ப் பண்ணாலும் இங்கே ராகினி வந்து வெண்ணிலாவை ரொம்பவே அழகாக டியூன் பண்ணுறதுனால இவங்க வெண்ணிலா வந்து ராகினி பக்கமே ஆயிடுறாங்க. பத்தாக்குறைக்கு இங்கே அஜய், பசுபதினு எல்லாருமே வெண்ணிலாவுக்கு ஏற்றி விட்றதுனால இவங்க காவேரிக்கு ஒரு எதிரியாகவே வந்து மாறிடுறாங்க. நாளடைவில் விஜய்க்கு இங்கே வெண்ணிலா மேலே இருக்கிற பாவ பரிதாபம் கூட இல்லாமல் போயிடுது. இது நான் வந்து நான் பார்த்த பொண்ணு தானா அப்படிங்கிற அளவுக்கு அவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஆனாலும் காவேரி மேலே உள்ள லவ் மட்டும் குறையவே இல்லை. ஆனால் காவேரி ரெண்டு மாதத்துக்குள்ள தான் நம்ம போயிடுவோமேன்னு சொல்லிட்டு நாட்கள் எண்ணிட்டு இங்கே யாருக்கிட்டையுமே பேசாமல் விஜய்கிட்ட ஒழுங்காகவே நடந்துக்கிறாமே இருக்காங்க. இங்கே ஒரு நாள் பொறுக்க முடியாமல் விஜய் காவேரியை பிடிச்சி, இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை, வெண்ணிலா வந்திருக்கிறது தான் உனக்கு பிரச்சனையா, எதுக்காக என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி உடனே, நான் யாருங்க உங்களுக்கு, நான் என்ன வெண்ணிலா மாதிரி நம்ம ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணோமா, நம்மளுக்குள்ளே என்ன சம்மந்தம் இருக்குது, நம்மளோட கல்யாணமே கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே, அப்படி இருக்கும்போது நான் என்ன ரெண்டு மாதத்துல போயிடுவேன், உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை திரும்பி வந்துருச்சு இல்லையா, நீங்கள் இனிமேல் வெண்ணிலாவை தான் பார்த்துக்கணும், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் என் பின்னாடியே வர்றீங்க, அப்படி என்ன நம்மளுக்கும் உங்கள் ரெண்டு நம்ம ரெண்டு பேருக்கும் அவ்வளோ லவ்வு, இப்போ கொஞ்ச நாளில் வந்ததா, இப்போ ஒரு மூணு நாலு மாதம் இருக்குமா, இல்லை எத்தனை மாதம் இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு லவ்வு, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நானுமே மாறி போவேன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் ஒரு ஆறு ஏழு மாதம் உங்கள் வாசமே படாமல் நான் ஒதுங்கி ஒதுங்கி தானே போனேன், நீங்கள் தானே என் மனசுக்குள்ளே எப்படி வந்தீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை, அந்த கொடைக்கானல் அங்கே போகாமல் இருந்திருந்தேன்னா உங்களை பற்றி நான் எதுவுமே தெரிஞ்சிருக்க மாட்டேன், அந்த தனிமையான ஒரு ஃபீலிங் நம்மளுக்குள்ளே வந்திருக்கவும் செஞ்சுருக்காது, அங்கே ஆரம்பித்தது தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க. இப்போ உங்களை விட்டு போகவும் முடியாமல், இப்போ என்னால் உங்களோட சேர்ந்து வாழவும் முடியாமல், இந்த வெண்ணிலா பொண்ணு, இந்த பொண்ணுக்கு எப்படி துரோகம் பண்ண முடியும், பாவம் எல்லா கஷ்டத்தையும் கடந்து இப்போ தான் நீங்கள் தான் வேணுங்கன்னு அந்த பொண்ணு வந்து நிற்கிது, இந்த நேரத்தில் நான் எப்படி உங்களோட வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட எப்படி நான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்துடுறாங்க. இங்கே விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. இங்கே பாரு, இங்கே பாரு, என்னைய பாரு ஃபஸ்ட்டு, நான் சொல்லணும் அந்த மாதிரி நான் லவ் பண்ண பொண்ணு என்கிட்ட வந்துட்டா, அதனால எனக்கு எந்த கவலையும் இல்லை, அதனால நீ போனதுக்கப்புறம் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிருவேன், அந்த மாதிரி எந்த ஐடியாவுமே என்கிட்ட இல்லை, இப்போ நீ மட்டும்தான் என் மனசில் இருக்க, என்னோட கல கடந்த காலம் முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தான், என்னைய ஒரு மனுஷனை ஆக்குனது யார், நீ தானே சொல்லு, நான் ஒரு அப்படியே ஜட மாதிரி அப்படியே பேயறைஞ்ச மாதிரி தானே இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன், உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நான் உன்ன மாதிரி மாறிட்டேன், இப்போ நீ என்னன்னா என்ன மாதிரி இப்படி கஷ்டப்படுறியே காவேரி, என்னால் உன்னால் பா பார்க்கவே முடியலை, நீ எப்போ இப்படி நல்லா ஆகுவ, பழைய காவேரியாக எப்போ எனக்கு திருப்பி கிடப்ப சொல்லு, சரி நீ என்னைய விட்டு ரெண்டு மூணு மாசத்துல போயிடுவ, ஆனால் நீ எப்பவும் போல் துரு துருன்னு இருப்பிய, அந்த காவேரியா நீ மாறிடுவியா, நீ எனக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதா எனக்கு புரியுது, வெண்ணிலாவுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிற, அதனால தான் நீ தனித்தனியாக தள்ளி போகிற, ஆனால் நீ போனதுக்கப்புறம் நீ பழைய காவேரியாக மாறிடுவியா? உன்னால் மாற மாற முடியுமா சொல்லு? யாரையோ லவ் பண்ணிக்கிட்டு இருந்த உன்னை கொண்டு வந்து எனக்கு நடிக்க சொல்லி உன்னைய கூப்பிட்டேன். ஆனால் இப்போ திரும்ப நீ லவ்வில் தானே விழுந்திருக்க. நீ என்னை உண்மையாக லவ் பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் நல்லதுக்காகவோ வெண்ணிலா நல்லதுக்காகவோ நீ உன்னையே ஏமாற்றிக்கிறாத காவேரி. உன் மனசில் உள்ளதை இப்பயே சொல்லிடு. நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கீழே விழுந்த காவேரியை தானும் கீழே உட்காந்துட்டு தரையில் உட்காந்து இங்கே விஜய் எவ்வளவோ கேட்குறாரு. இங்கே காவேரி என்னால் வாழ முடியும், நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியும். நான் அவ்வளவு உயிருக்குயிராக லவ் பண்ணேன் நிவினை. ஆனால் அவன் செஞ்ச ஒரு தப்பால் நான் அவனை தூக்கி போட்டுட்டு வரலையா? அந்த மாதிரி தான் இந்த காலம் எல்லாமே பதில் சொல்லுங்க. நீங்களும் மாறிடுவீங்க காலப்போக்கில். நீங்கள் வெண்ணிலா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் விஜய்க்கு கோவம் தாங்க முடியலை. உடனே எங்கள் காவேரியை சப்புன்னு அரைஞ்சிடுறாரு. என்ன பேசுகிற நீ? நான் அவளை கல்யாணம் பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணணும். நீ எனக்கு சொல்லித்தராத சரியா? உன் வாழ்க்கையிலேயே நீ என்ன செய்ய போகிறேன்னு நான் தானே உன்கிட்ட கேட்குறேன். நீ போய் என்னை விட்டுட்டு பிரிஞ்சு இருந்துருவியான்னு நான் உன்கிட்ட கேட்குறேனே தவிர நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் உன்கிட்ட ஆர்டர் போடலையே. அது மாதிரி நீயும் என்கிட்ட ஆர்டர் போடாத காவேரி. நான் என் வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்னை விட்டு போகிறதா இருந்தால் போய்க்கோ, இன்னும் ரெண்டு மாதம் என்ன இப்போயே கூட போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல காவேரி அப்படியே நிற்கிறாங்க. இங்கே பாரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் திரும்ப ஓடியாந்து காவேரியோட ஷோல்டரை பிடிச்சி, இங்கே பாரு, என்னைய பாரு, என் கண்ணை பாரு, நீ என்னைய விட்டு போயிட்டு சந்தோஷமாக இருந்துருவியா சொல்லு? நானும் நீ இல்லாமல் இருந்துருவனா? அதே ரூம்குள்ளே யாருமே இல்லாமல் இவ்வளோ தனியான ஒரு அறையில் நான் எப்போயாவது இருந்திருக்கேனா? நான் வெண்ணிலாவை லவ் பண்ணேன் தான், ஆனால் இந்த மாதிரி ஒரு வருஷம் அவளோட வாழலை, அவள் கூட நான் வாழவே ஆரம்பிக்கலை. இப்படி ஒரே பெட்டில் ஒரே நேரத்தில் தூங்கி ஒரே நேரத்தில் எந்திரிச்சு ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இப்படிலாம் இருந்து நான் பழக்கப்பட்டதே இல்லை காவேரி. நான் வெண்ணிலாட்ட கூட இந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்ததில்லை. நீ என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கிறதையே என்னால் தாங்கிக்கிற முடியல. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி எப்படி காவேரி, என்னால் இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியல காவேரி, நீ இருந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே இங்கே காவேரி கண்ட்ரோலே பண்ண முடியாமல் விஜயோட இடுப்பை கட்டி பிடிச்சிட்டு தோளில் சாஞ்சு அழு அழுன்னு அழுகுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிடுறாரு. எனக்கு நல்லாவே தெரியும் உன்னால் என்னை விட்டுட்டு தனியாக இருக்கவே முடியாதுன்னு. நீ எதையோ மனசில் வச்சுட்டு என்னை விட்டு பிரிய போகிறேன்னு சொல்லிட்டு தானே நீ இப்படி இருக்க. நீ என்ன இப்போ எதுக்கு இப்படி ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எந்த காரணத்துக்காகவும் நீ இத்தனை நாளாக சோகமாக இருக்கவே மாட்ட. அது சின்ன விஷயமா இருந்தால் கூட நீ தட்டி விட்டு போயிடுவ. நீ ஏதோ உன் மனசை கிடந்து அழுத்திட்டே இருக்கு. என்னை விட்டு போக போகிறேங்கிற பிரிவை தானே உன்னால் தாங்க முடியாமல் நீ இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுட்ருக்க. கண்டிப்பாக நான் அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டேன். உன்னைய நான் என்னை விட்டு போகவே விட மாட்டேன் காவேரின்னு சொல்லிட்டு இங்கே திரும்ப கட்டி பிடிச்சிட்ருக்க. இதை பார்க்குற ராகினி, ஓ ரெண்டு பேரும் மாடியில் நின்று ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அப்போ இப்படி வெண்ணிலாவை உயிருக்கு உயிராக காதலிச்சது எல்லாமே பொய் தானா? நான் நினச்சேன் வெண்ணிலாவை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டா எப்படி இவர் வெண்ணிலா பக்கம் போயிடுவார் அப்படின்னு நினச்சா இப்படி வேறு நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். இங்கே வர்ற அஜய் என்ன என்ன இங்கே நின்று என்ன பார்த்துட்ருக்கேன்னு சொல்லிட்டு கேட்க, அங்கே பாரு உங்கள் அண்ணனை, அங்கே கீழே எக்ஸ் லவர் கீழே இருக்கா, எங்கள் பொண்டாட்டியோட இங்கே எப்படி கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாருன்னு. நான் என்னமோ உங்கள் அண்ணனை என்னமோ நினச்சேன், பழைய லவரெல்லாம் அவர் வந்து விட மாட்டார் அப்படின்னு பார்த்தா இந்த காவேரி இப்படி புருஷனை முடிஞ்சு வச்சிருக்கா சேலையில், எனக்கு கூட இந்த சாமர்த்தியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்க, உடனே இங்கே அஜய் நினைக்கிறாரு, ஆமாம் ஆமாம் உனக்கு அந்த சாமர்த்தியம் இருந்துட்டாலும் அப்படிங்கிற மாதிரி இங்கே அஜய் நினைக்க, ஏய் இப்போ என்ன பண்ணலான்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் கேட்குறாரு. உடனே இங்கே இங்கே வா, நான் ரூம்க்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிற ராகினி, இங்கே பாரு இனிமேல் இதுலலாம் வேலையே இல்லை, நாளைக்கு நான் எடுக்க போகிற முடிவில் தான் என்ன நடக்க போகுதுன்னே உனக்கு தெரிய போகுதுன்னு சொல்ல, நாளைக்கு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, உடனே வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலாவோட ரூமை தேடி போகிறவங்க இங்கே கதவை அடைச்சிட்டு வெண்ணிலா கிட்ட என்னென்னமோ பேசுகிறாங்க. வெண்ணிலா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வெண்ணிலாவை எப்படியோ ஒத்துக்க வச்சு சரின்னு சொல்ல வச்சிடுறாங்க. இதுதானே ராகினியோட ஸ்பெஷாலிட்டியே, எப்படி இருந்தாலும் தான் நினச்சதை சாதிச்சே முடிப்பாங்க இல்லையா. இங்கே காலையில் விடியுது. இங்கே காவேரி தன்னோட விஜயோட மடியிலேயே படுத்து இவங்க மாடியிலேயே ரெண்டு பேருமே தூங்க, இங்கே விடிஞ்சதுக்கப்புறம் தாத்தா கீழே நின்று அம்மா காவேரி காவேரின்னு சொல்லி ச தட்டுற சத்தம் கேட்குது ரூமை. உடனே இங்கே எந்திரிக்கிற விஜயும் காவேரியும் ரொம்ப நேரம் நைட்டு பேசிகிட்டு இருந்ததுனால தூங்கிட்டோன்னே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரியுமே ரொம்ப சந்தோஷமா இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது, கா வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் அவளாவே போயிடுவான்னு நினச்சி எந்திரிக்கிறாங்க. இங்கே விஜயுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இங்கே காவேரியோட கன்னத்தை பிடிச்சிட்டு, நீ எதுவும் இனிமேல் ஃபீல் பண்ணாத, எல்லாத்தையுமே நான் சரி பண்ணிடுறேன், இன்னும் கொஞ்ச நாள் தான், வெண்ணிலாவுக்கு க்யூர் ஆனதுக்கப்புறம் அவளை அனுப்பிடலாம், அதுக்கப்புறம் நம்ம புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து சொல்ல, காவேரியுமே வந்து கீழே தாத்தா கூப்பிட்றாரு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. இங்கே விஜய் ரொம்ப சந்தோஷமாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, காவேரியோட மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே சொல்லிட்டா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு கீழே போக, இங்கே ராகினி ஒரு கலவரத்தை கூட்டிகிட்டு இருக்காங்க. அம்மா காவேரி இங்கே பாரும்மா, அந்த ராகினி ஏதோ சொல்லிகிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றுமே செய்கிறாப்புல இல்லை, எங்கே விஜய் ஃபஸ்ட்டு, விஜய் என்ன தூங்குறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் என்னாச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் மாடியிலேருந்து கீழே வராரு. என்னப்பா விஜய் நைட்டு மேலே தூங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் தாத்தா மேலேயே படுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ சரிப்பா, இங்கே ராகினி ஏதோ சொல்கிறாப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலை, காலையிலேயே உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே சோஃபாவில் உட்கார்றவர், தாத்தா என்னாச்சு தாத்தா என்னாச்சுன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா தாத்தாவை பார்த்து காவேரியும் ஓடி வந்து கேட்க, இங்கே வெண்ணிலாவும் ராகினியும் நின்றுட்டுருக்காங்க. எல்லாரும் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வாங்க, அப்போ தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இங்கே பாட்டி எல்லாருமே வந்துடுறாங்க.
உங்கள் பேரன் பார்க்கும்போது ரொம்ப ஜென்டில்மேனாக தான் இருக்கார். நான் கூட நினச்சேன் எப்படி ஒரு நல்லவர் காவேரிக்கு கிடச்சதுக்கு காவேரி ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணுன்னு. ஆனால் இப்போ தானே தெரியுது இவர் சரியான சேட்டைக்காரராக தான் இருப்பார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல, உடனே இங்கே விஜய் என்ன இப்போ என்ன சொல்ல வர்ற நீ, புதுசாக ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிட்டியா அப்படின்னு சொல்ல, நான் பிரச்சனையை உருவாக்கலப்பா, இங்கே வெண்ணிலா தான் தனியாக உட்காந்து அழுதுட்டு இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு தான் இப்போ அவளுக்கு ஏதோ ஞாபகம் வந்திருக்காமா, அவளுக்கு ஏதோ பையனோ என்னமோ அவளுக்கு குழந்தை இருக்கிறதா சொல்கிறா, அதுக்கு காரணமே நீங்கள் தான் வேற சொல்கிறாளே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்லலான் இருக்கீங்க? அவள் வாழ்க்கையில் இவ்வளோ கதையும் நீங்கள் முடிச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக அப்படியே பேசாமல் இருக்கலான்னு அப்படியே ஊம குசும்புத்தனமாக உங்களோட பொண்டாட்டியோட வாழ்க்கையை தொடரலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நானும் இவங்க வந்ததுலேருந்து பார்க்குறேன், இவங்கள ஒரு கேர் பண்ணி கூட எதுவும் பார்த்துக்கிற மாட்டேறீங்க. சரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தான், இருந்தாலும் ஒரு எக்ஸ் லவருங்கிற ஒரு கரிசனை கூடயா இல்லை உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி கேட்க, உடனே இங்கே விஜய் என்ன சொல்கிற நீ, என்னது குழந்தையா, என்ன என்ன சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே வெண்ணிலா என்னப்பா என்கிட்ட சொன்னதை அப்படியே இங்கேயும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள புஷ் பண்ண உடனே வெண்ணிலா ஆமாம் எனக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு, நான் வந்து அதை பார்த்துட்டு நல்லபடியாக ரெண்டு பேரும் நல்லாவே இருந்தோம், ஆனால் எனக்கு இப்படி அடிபட்டதுக்கப்புறம் அந்த குழந்தை எங்கன்னு தெரில, ஆனால் அந்த குழந்தை உங்களால் தான் பிறந்துச்சு, நீங்கள் தான் அந்த குழந்தைக்கு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே உடனே இங்கே இடியை தூக்கி வச்ச மாதிரி இருக்குது விஜய்க்கு. உடனே இங்கே காவேரி அப்படியே நில குழஞ்சி போய் செவத்தோட செவரா அப்படியே சாஞ்சு போய் நிற்க, என்னப்பா விஜய் இந்த பொண்ணு என்ன சொல்லுது, என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா என் பேரன் அப்படிப்பட்டவனா இல்லைம்மா, உனக்கு ஏதோ தப்பான இதில் நீ பேசுகிறம்மா, அப்படிலாம் உனக்கு இருக்காது, நம்ம டாக்டர்கிட்ட போகலாம், இந்த மாதிரிலாம் ஒரு தவறு நடந்திருக்கே வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல, இங்கே கல்யாணி பாட்டி இங்கே பாரும்மா தேவையில்லாமல் நீ குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே இங்கே கூட்டிகிட்டு வந்தோம், இப்போ என்ன புது புது கதையாக நீ சொல்லிகிட்டு இருக்க, அதான் அப்போதுலேயே சொன்னேன் நான் முதல்லையே இவளை வீட்டுக்குள்ளேலாம் விட வேணாம் இவளை அனுப்புங்கன்னு, இப்போ பாரு புதுசு புதுசாக நம்ம விஜய் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, என்னம்மா காவேரி இப்படி நீ நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நான் என்ன தாத்தா சொல்ல முடியும்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, இங்கே விஜய் உடனே இங்கே பாரு வெண்ணிலா அப்படி நம்மளுக்குள்ள எதுவுமே நடக்கலை, இந்த மாதிரி ஒரு குழந்தைலாம் இருக்குது அப்படின்லாம் நீ சொல்லிகிட்டு இருக்காத, அது எப்படி உனக்கு தெரியாமல் குழந்தையெல்லாம் பிறந்திருக்குன்னு சொல்ல, எனக்கு அது நல்லாவே ஞாபகம் இருக்குது, ஒரு நாள் நம்ம பண்ணை வீட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் போயிருந்தோமே, அப்போ தான் இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, நீங்கள் கூட என் பிறந்த நாளுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தீங்களேன்னு சொல்ல, உடனே இங்கே எல்லாருமே முழிக்கிறாங்க, என்னப்பா விஜய் இதெல்லாம் உண்மையா அந்த பொண்ணு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கேட்க, தாத்தா நான் கூட்டிகிட்டு போனது உண்மைதான், ஆனால் இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் நல்லாவே ஞாபகப்படுத்தி பாருங்கள், அன்னைக்குன்னு நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு அப்படியே தலையை வெடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த பழசெல்லாம் எவ்வளவு ஞாபகப்படுத்தி பார்க்குறாரு, எதுவுமே அவருக்கு ஞாபகமே இல்லை. இங்கே அப்படியே நல்லா குளிஞ்சு போய் நிற்கிற காவேரியை இங்கே ராகினி போய் இந்த சமயத்தில் ஒரு பொண்டாட்டிக்கு எவ்வளோ ஃபீல் ஆகுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் காவேரி, நீ எதுவுமே நினைக்காத சரியா, என்னதான் இருந்தாலும் நீ இதுவரை உன் வயிற்றுல எந்த குழந்தையுமே உண்டாகலை, ஆனால் வெண்ணிலா பாரு ஒரு குழந்தைக்கே தாயாகி போய் நின்றுருக்கா. அந்த குழந்தையும் இப்போ எங்கே இருக்குன்னு அவளுக்கு தெரியலை. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. இன்னும் கொஞ்ச நாளில் அந்த குழந்தையோட முகம் கூட அவளுக்கு ஞாபகம் வரும். அதை கரெக்டாக கண்டுபிடிக்க கூட செய்யலாம். அந்த குழந்தை கூட வரலாம். நீ உன் மனசை திடப்படுத்திக்கிறது தான் நல்லதுன்னு சொல்ல எங்கள் விஜய் நிறுத்துறீங்களா ஒரு நிமிஷம், நான் இதுவரை இந்த மாதிரி தவறு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நீ இதை நம்புறியா, என்னை என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, நீ இதை நம்புறியான்னு சொல்லிட்டு கேட்க இங்கே காவேரி அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. இங்கே காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு விஜயை பற்றி நல்லாவே தெரியும். விஜய் எவ்வளோ கண்ணியமானவர்னு எனக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ நாள் நாங்கள் ஒரே ரூம்குள்ளே இருந்திருக்கோம், ஆனால் எங்களுக்குள்ளேயே எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு தாத்தாவுக்கு கூட கொஞ்சம் தான் அதிர்ச்சி ஆகுது. அப்போ நீங்கள் இன்னுமே புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க உடனே எங்கள் தாத்தா அது அவங்களோட இஷ்டம் கல்யாணி, இதில் நம்ம தலையிட முடியாது, அதுக்காக புருஷன் பொண்டாட்டியாகவே வாழ ஆரம்பிக்கலைன்னு சொன்னாப்புல விஜய்க்கு காவேரி மேலே எந்த பாசமே இல்லைன்னு அர்த்தமாக என்ன, அவங்க குழந்தைய கூட தள்ளி போட்டிருக்கலாம் இல்லையா, அதுக்காக இன்னுமே வாழ்க்கையவே ஆரம்பிக்கலைன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தாத்தாவுக்கு தான் அந்த அக்ரிமெண்ட் விஷயம் தெரியுமே. க கல்யாணி இதையெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் பாட்டி, அவ்வளோ ஒரு நல்லவர் இவர், என்னை ஒரே பெட்டில் நான் இருந்தால் கூட எனக்கு தான் அந்த மாதிரி வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லை, அதனால தான் அவரை என் பக்கத்துலேயே நான் விடலை. அப்படி இருக்கும்போதும் அவர் எத்தனையோ நாள் குடிச்சிருக்காரு, ஆனால் என் மேலே இந்த மாதிரிலாம் ஒரு எண்ணமே அவருக்கு வந்ததில்லை. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்திருப்பார், எனக்கு விஜயை பற்றி நல்லாவே தெரியும், அவர் இந்த மாதிரி ஆளே கிடையாது, கண்டிப்பாக நான் இதை நம்பவே மாட்டேன், இதை நான் நம்பவே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுட்டு ரூம்குள்ளே ஓடிடுறாங்க. எங்கள் விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு பொண்ணு நம்ம மேலே பழியை போட்டும் கூட நம்ம காவேரி நம்மளை இப்படி நம்பலையேன்னு சொல்லிட்டு ராகினியை பார்த்து சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி என்னை எப்போவுமே வந்து நம்பவே மாட்டா, இந்த மாதிரி ஒரு பழியை போட்டு எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கலான்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க, அது ஒரு காலம் நடக்காது, நான் கண்டிப்பாக இதில் என்ன நடக்குதுங்கிறத நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகுவேன். இங்கே வெண்ணிலாவை பார்த்துட்டு நீ யார் யாரோ சொல்லி உன் புத்தியை மாற்றி வச்சுருக்காங்க, இது நான் பார்த்த வெண்ணிலாவே கிடையாது, நீ நல்லா நிதானமாக யோசி, என்னோடய வாழ்க்கையை கெடுக்கலான்னு மட்டும் நீ நினச்சிடாத, நம்மளோட என்ன வாழ்க்கை எப்பயோ முடிஞ்சிருச்சு, நீ போனது போனவ தான், நான் இப்போ காவேரியை தான் நான் விரும்புகிறேன், அதை மட்டும் மனசில் நினச்சிக்க, நீ காவேரிக்கும் எனக்கும் உள்ள வாழ்க்கையில் பெரிய இடியை தூக்கி போட்டு எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கலாம்னு நினச்சினா அது உன்னோட முட்டாள்தனம். பாத்தியா என்னோட காவேரி என்ன சொல்லிட்டு போகிறான்னு, அவளுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டா. இனிமேல் என்ன பிளான் போட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ என் மேலே என்ன கேஸ் வேணாலும் கொடுத்துக்க, அதை நான் ஈஸியாக சால்வ் பண்ணுவேன், எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே நடக்கலைன்னு.
நீ இந்த ராகினி சொல்கிறத கேட்டுட்டு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்காத. இப்போயே நீ இந்த வீட்டிலேருந்து போய் உன் வாழ்க்கையை நீ தேடிக்க. இல்லைன்னா நீ இங்கே இருந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரிவை ஏற்படுத்தணுங்கிற பேரில் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள கூட கொஞ்சம் லவ்வை தான் நீ ஏற்படுத்துகிற. Thanks, இந்த பிளானை போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் எனக்கு காவேரியை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ரூம்குள்ளே போகிறவர் எங்கள் தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஒரு வேளையாக காவேரி நம்பவே இல்லை, அதே மாதிரி தன்னோட பேரனுமே தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நினைக்க இங்கே உள்ளே போகிற விஜய் இங்கே காவேரியை வேகமாக ஓடி போய் கட்டி பிடிச்சிடுறாரு. Thanks Kaveri அப்படின்னு சொல்ல, எதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க உடனே இல்லை இந்த மாதிரி விஷயத்த எந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தாலும் இந்நேரம் நம்பியிருப்பாங்க. ஏன்னா நான் வெண்ணிலாவை சொல்லி உன்கிட்டயே அழுது ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒருவேளை இப்படி நடந்திருக்குமோன்னு நீ துளி கூட யோசிக்கலையே ஏன் அப்படின்னு கேட்க உடனே எங்கள் காவேரி, அது எப்படி நான் நம்புவேன்? உங்களை போய் இந்த விஷயத்தில் நான் சந்தேகப்படுவேனா? எப் எப்படா ஒரு பொண்ணு தனியாக கிடப்பா, எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு நினைக்கிற இந்த காலத்தில் நீங்கள் என்னோட ஒரு வருஷம் இருந்திருக்கீங்க இந்த ரூமில், அப்படி தவறாக ஒரு பார்வை கூட பார்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது உண்மையாக லவ் பண்ண ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி நடக்கிற ஆளாக நீங்கள் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக நம்பவே மாட்டேன். உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் இதை பற்றிலாம் பெருசாக எடுக்காதீங்க, இது ராகினியோட பிளானாக தான் இருக்கும், சரியா? நீங்கள் எதுவும் அதை பற்றி நினைக்காதீங்கன்னு சொல்ல இங்கே விஜய் திரும்பவுமே காவேரியை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப thanks, நான் இப்படி நீ சொல்லுவ, இப்படி உன்கிட்ட இருந்து இந்த பதில் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே காவேரி இதே விஷயத்த வேறு யாராவது ஏன் மேலே பழிய போட்டிருந்தா, ஏன் நிவின் கூட இந்த மாதிரி நான் நடந்துருச்சு எங்களுக்குள்ளேன்னு சொல்லியிருந்தா உங்களால் நம்ப முடியுமா அப்படின்னு கேட்க எங்கள் காவேரியை பார்த்துட்டு விஜய் இல்லை நம்ப முடியாதுங்கிற மாதிரி தலையாட்ட உடனே எங்கள் காவேரி நீங்களே நம்ப முடியாதுன்னு சொல்லும்போது என்னால் எப்படி இவ்வளோ புரிஞ்சுக்கிட்ட உங்களை போய் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க உடனே விஜய் வந்து கண் கலங்கி காவேரியவாக பார்க்குறாரு.